திருப்பூர் மாவட்டம் பல்லடம் MC தனியார் திருமண மண்டபத்தில் தமிழ்நாடு மோட்டார் ஆலோசகர்கள் நலசங்கம் திருப்பூர் புறநகர் மாவட்ட மோட்டார் வாகன ஆலோசகர்கள் நலசங்கத்தின் பதவியேற்பு விழா நடைபெற்றது. இதில் பல்லடம் தாலுகா மோட்டார் வாகன ஆலோசகர்கள் நலச்சங்கம் மற்றும் ஆட்டோ ஃபைனான்ஸ் ஆகிய சங்கங்கள் இணைத்து செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது இருசக்கர வாகனமே 10,000த்திற்கு தான் பழைய வாகனம் விற்கும், ஆனால் அபராதம் 20,000 என்ற நிலைப்பாட்டை தமிழக அரசு மாற்ற வேண்டும். ஆகவே குடிபோதையில் வாகனத்தை இயக்குவோர் மற்றும் பல்வேறு சட்ட விதியை கடைபிடிக்காமல் இயக்குவோருக்கெல்லாம் ஆன்லைன் அபராதம் விதிக்கப்பட்டு வருகிறது. இதனை தமிழக அரசு கவனத்தில் எடுத்து தமிழகத்தில் காவல்துறையினரால் ஆன்லைன் அபராதம் விதிக்கப்படுவதை ரத்து செய்ய வேண்டும், பழைய நிலைமைக்கு மீண்டும் பரிசீலிக்க வேண்டும் என வலியுறுத்தி தூத்துக்குடியில் விரைவில் போராட்டத்தை முன்னெடுப்பதாகவும் இதனால் தமிழக அரசு செவிசாய்க்க வேண்டும் என்றும் இதன் மாநில தலைவர் அறிவழகன் வலியுறுத்தியுள்ளார். பல்லடத்தில் தலைவராக அருள்முருகன் கணேஷ் என்பவர் மற்றும் கௌரவ தலைவராக MGM Murugesh மற்றும் செயலாளராக திருமுருகன் கோபால் ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டு
இன்றைய தினம் வந்து தமிழ்நாடு மோட்டார் வாகன ஆலோசகர் சங்கம் திருப்பூர் மாவட்டம் புறநகர் மாவட்டமாக இன்றைய தினம் பல்லடத்தில் வந்து மிக சிறப்பான முறையில் இன்னைக்கு வந்து நிர்வாகிகள்லாம் தேர்ந்தெடுத்து எங்களுடைய கோரிக்கைகளுக்கு வந்து அரசுக்கு வந்து தெரிவிக்கும் வகையில் இன்றைய தினம் இந்த கூட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் வந்து அரசுக்கு தெரிவிக்கிறது என்னன்னா, எங்களை போல மோட்டார் வாகன ஆலோசகர்களுக்கு எங்கள் தொழில் பண்ணக்கூடிய சூழல் வந்து ரொம்ப மோசமான சூழல்ல இப்போ இருக்கோம். அதாவது ஆர்டிஓஸ் வந்து இன்னைக்கு வந்து நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற ஆர்சி புக்கெல்லாம் எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. அதேமாதிரி ஆன்லைன் ஃபைன்னால வந்து அதாவது 10,000 வாகனம் வண்டிக்கு வந்து 20,000 ஃபைன் இருக்கு. அதை வந்து ஆன்லைன் ஃபைனை வந்து பழைய நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சிருக்கோம். இதற்காக வந்து ஒரு 25 தினங்களுக்கு முன்னே திருச்சியில வந்து மிகப்பெரிய மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமா வந்து நடத்தி அரசுக்கு தெரிவித்தோம். எங்களை வந்து அரசு கூப்பிட்டு இங்கே உள்ள கோரிக்கையை கேட்டு தெரிவிக்கும் பட்சத்துல நாங்கள் வந்து தெரிவிப்போம். எங்களுக்கான அனைத்து விஷயங்களையும் அரசு செய்து கொடுக்கும் அப்படிங்கிறத வந்து இதன் மூலமா உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். தீர்மானங்கள் வந்து அதாவது ஆன்லைன் ஃபைனை வந்து கட் பண்ணோம். அதே மாதிரி ஆர்சி புக் வந்து கஸ்டமர் வந்து ஒரே இடத்துல இருக்கிறது இல்லை. நம்ம வாங்கி ஒரு கஸ்டமருக்கு வண்டி கொடுக்கணும்னா அந்த வாங்கக்கூடிய கஸ்டமர் வந்து ஒரு இடத்துல இல்லை, எங்கேயாவது வீடு மாறி போயிடுறாங்க. அது மாதிரி மாறி போகும்போது அந்த அட்ரஸ்ல கொடுக்க முடிய மாட்டேங்குது. அதனால கஸ்டமருக்கு அது நாங்களே நேரடியாக வந்து பழைய முறைப்படியாக வந்து ஆர்சி புக்கை கையில வாங்குற மாதிரி ஒரு சூழல் வந்து இந்த அரசு ஏற்படுத்தி கொடுக்கணும். அதே மாதிரி வந்து இந்த ஆர்சி புக்கில் வந்து ஓனர் எண்ணிக்கை வந்து அதிகப்படுத்தி அதில் காமிக்கிறாங்க. அந்த ஓனர் எண்ணிக்கை அதில் காமிக்காம வெளி மாநிலங்களில் வந்து ஓனர் எண்ணிக்கை போடுறதில்லை. அதனால அரசுக்கு வருவாயும் இழப்பு ஏற்படுது. நிறைய பேர் பேர் மாற்றம் பண்றதில்லை. இந்த ஓனர் எண்ணிக்கை போடாமல் இருந்தால் அனைவருமே இந்த ஆர்சி புக்கை வந்து அவங்க பேருக்கு மாத்திக்குவாங்க.
அது எப்படி நடைமுறையா இருக்கும்? அது அது எப்படி நடைமுறையாகும்னு சொல்லுவாங்க.
இப்போ அடுத்த மாநிலங்களில் அது மாதிரி இருக்கு, அந்த மாதிரி தான் இருக்கு. அதாவது ஒரு ஓனர்லேருந்து இன்னொரு ஓனருக்கு வாங்கி கொடுக்கும்போது அதுல வந்து ஓனருடைய எண்ணிக்கை போட மாட்டாங்க. இந்த ஓனர் எண்ணிக்கை 10 பேர் 15 பேர் மாறும்போது அடுத்த ஓனர் அதோட வேல்யூஸ் ரொம்ப குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. நாங்கள் தொழில் பண்ண முடியல. உடனே அதுக்காகவே நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாமல் சில பேர் இருக்காங்க. வாங்குற கஸ்டமர்ஸே நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண மாட்டேங்கிறாங்க. எங்களை மாதிரி ஆலோசகர்கள் தான் அதை செஞ்சு தரோம். அப்படி இருக்கும் பட்சத்தில் இதை வந்து ஓனர் எண்ணிக்கை போடாமல் இருந்தால் எல்லாருக்குமே நாங்கள் வந்து உடனே உடனே நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுக்குறோம். இப்போயே நாங்கள் பண்ணியிருக்க தொழிலில் எந்த வாகனங்களை யாருக்கு விற்றாலும் உடனடியாக அவங்களுக்கு வந்து நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அவங்க பேருக்கு புக்கு வாங்கி அவங்க கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து ஃபைனான்ஸ் பண்ணி கொடுக்குற வாகனங்களுக்கு வந்து ஆர்சி புக் வந்து ஓனரோட வீட்டுக்கே போடுறதுனால எங்களுக்கு அதில் வந்து தொழில் சார்ந்த நிறைய பிரச்சனைகள் அது உருவாகுது. அதை வந்து இந்த புக்கை
ஃபைனான்ஸ்ல வாங்கலாம் இல்லைங்களா?
இல்லை ஃபைனான்ஸ் வாங்கி இன்னொரு ஃபைனான்ஸ் வந்து வாங்கி கொடுக்கும்போது இந்த ஆர்சி புக் வந்து ஃபைனான்ஸ் செட்டில்மெண்ட் பண்ணாத முடியும் அவங்க வந்து போயிடுது. அப்போ எங்களுக்கு நிறைய சிரமங்கள் இருக்கு. அந்த சிரமங்கள்லாம் களைஞ்சு கொடுக்கணும். இதை வந்து நாங்கள் வந்து ஒரு தமிழ்நாடு பூரா எல்லா ஆர்டிஓஸ்லையும் மனு கொடுத்துருக்கோம். அது மாதிரி தமிழ்நாடு உள்ள எம்எல்ஏஸ் பூரா எல்லாருக்கும் மனு கொடுத்துருக்கோம், எம்பிஸை கொடுத்துருக்கோம், சிஎம்கிட்ட கொடுத்துருக்கோம், டிரான்ஸ்போர்ட் கமிஷனர்கிட்ட கொடுத்துருக்கோம். ஆனால் இது வரைக்கும் அரசு எங்களுக்காக எந்த நடவடிக்கையும் எடுத்து செவி சாய்க்கல. இதில் வந்து விரைவில் எங்களை கூப்பிட்டு நேரில் வந்து எங்களுடைய கோரிக்கையை வந்து செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லி இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவிச்சு.
ஃபைனான்ஸ் சார்பாக உங்களுக்கு ஏதாச்சும் பாதிப்பு இருக்குதா? அது எப்படி?
ஜிஎஸ்டி வந்து எங்கள் தொழிலுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது. எங்கள் தொழிலில் வந்து வாகனங்கள் வாங்கி விற்கிறது ஏற்கனவே புதிய வாகனங்களுக்கு வந்து ஜிஎஸ்டி கட்டி தான் எடுக்கிறாங்க. பழைய வாகனங்களும் ஜிஎஸ்டி வாங்கி விற்கும்போது கட்ட சொன்னால் அதில் நிறைய சிரமங்கள் இருக்கு. அது மாதிரி இப்போ வந்து லைசன்ஸ் எடுக்கணுங்கிறாங்க. நாங்கள் எல்லாருமே லைசன்ஸ் எடுக்கிறது தயாராக இருக்கோம். ஆனால் ஜிஎஸ்டிக்குள்ள வந்து ஜிஎஸ்டி இருந்தால் தான் லைசன்ஸ் எடுக்கணுங்கிறாங்க. எங்களை மாதிரி சிறு குறு வியாபாரிகள்லாம் வந்து அது மாதிரி ஜிஎஸ்டி எடுத்து இந்த தொழிலை பண்ண முடியாது. நாங்கள்லாம் ஒரு மீடியேட்டர்ஸ் தான். எங்கள்கிட்ட உள்ள கஸ்டமர்ஸ் வாங்கி கொண்டு கொடுக்க வைக்கிறாங்க வண்டியை, நாங்கள் விற்று கொடுக்குறோம். 90% வண்டிகள் வந்து எங்கள்கிட்ட வந்து கடையில் வந்து நிப்பாட்டி விற்க சொல்கிற வண்டிகள் தான். அப்போ அந்த வண்டிகளும் ஜிஎஸ்டி உள்ள வந்தால் எங்களுக்கு ரொம்ப மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகணும். இதெல்லாம் அரசு கவனத்தில் கொண்டு எங்களை ஜிஎஸ்டிலேருந்து விலக்கணிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இல்லை, பழைய இருசக்கர வாகனங்கள்னா இப்போ விலை குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குதா? பழைய ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த விலைகள் அதே நிலைப்பாட்டிலே தான் இருக்கிறத விட குறையறக்கோ அது மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கு.
அது மாதிரி குறையல, அதே மாதிரி குறையவே இல்லை. எல்லாமே ஜாஸ்தி ஆகிதான் இருக்கு. 10 ஆண்டுகளுக்கு இருந்தது போல இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட செகண்ட்ஸ் வாகனம் தான்.
செகண்ட்ஸ் வாகனம் தானே அது.
செகண்ட்ஸ் வாகனம்னாலும் புது வண்டி வாகனம் வந்து அன்னைக்கு 50,000 வித்த வாகனம் நீ 1 லட்ச ரூபா ஆகும்போது என்ன, ஒரு சராசரி குடும்பத்தில் உள்ளவங்க எடுத்தோம் ஒரு காய்கறி வியாபாரம் பண்றவங்க, தயிர் வியாபாரம் பண்றவங்க, ஒரு பால் வியாபாரம் பண்றவங்க, இவங்களுக்கெல்லாம் அவங்க மீடியத்தான் செயல்படுறோம். அவங்க தான் வண்டி வாங்கணும் முதல் கனவு ஒரு டூ வீலர் போகணும்னு நினைக்கிறவங்க வந்து ஒரு 10,000 வண்டி வாங்கணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு தான் நாங்கள் எங்களை பார்த்தா ஒரு அந்த அளவுக்கு ஒரு பெரிய இதாக இருக்கும். அப்போ நாங்கள் இந்த சேவையை வந்து ஒரு பொது சேவையாக தான், ஒரு காசு மட்டும் இல்லாமல் ஒரு சேவை மனப்பான்மை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
அரசு முக்கிய கோரிக்கை என்ன வைக்கிறீங்க?
அரசுக்கு முக்கியமான கோரிக்கையாக ஆன்லைன் ஃபைன் எடுக்கணும். அதே மாதிரி எங்களை வந்து கூப்பிட்டு எங்கள் தொழில் சார்ந்த பிரச்சனை, ஆர்டிஓஎஸ் பிரச்சனைகளை தீர்த்து கொடுக்கணும் அப்படிங்கிறத அரசுக்கு நான் தெரிவிக்கிறோம்.
இது சிஎம்க்கு மனு கொடுத்துருக்கீங்க.
இதுக்கு சார்பாக அனைத்து பேருக்கும் மனு கொடுத்துருக்கோம். விரைவில் எங்களுக்கு வந்து இந்த கவர்னர் போராட்டம் வந்து திருச்சியில 20 நாளைக்கு நடத்தணும். அதே மாதிரி திரும்ப வந்து மாபெரும் உண்ணாவிரதத்தை வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் நடத்தலாம்னு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதுக்குள்ள எங்களுக்கு வந்து அரசாங்கம் ஒரு நல்வழி காமிக்கணும்னு விரும்புகிறோம்.
மீட்டிங் முடிச்சிட்டீங்கன்னா தேதி எதாவது அறிவிக்க முடியுமா?
தேதி என்னைக்கு?
விரைவில் அறிவிக்கும்.
இல்ல, ஆர்ப்பாட்டம் நடத்தும் தேதியா இல்ல தூத்துக்குடி இது உண்ணாவிரதம் இருக்கக்கூடிய தேதின்னு அறிவிக்கிறேன்.
இல்ல, இப்ப விரைவில் அறிவிக்கும்.
விரைவில் அறிவிப்போம்.
எல்லாம் ஆயத்தமாயிட்டு இருக்கு.
ஆமா, இன்னொரு 15-20 நாள் அதுக்கான இதை அறிவிப்போம். ஏன்னா எங்க தொழில் சார்ந்து ஏற்கனவே வந்து சாலை பாதுகாப்பு சட்ட திருத்த மசோதாவில் நிறைய பிரச்சனை வரும்போது மாண்புமிகு அமைச்சர் கனிமொழி தான் இதுக்கான ஏற்பாடுகள் பண்ணி நாங்கள் எல்லாம் தொழில் பண்றோம்னா அன்னைக்கு அவங்க மிக முக்கியமான காரணம். அதனாலதான் அந்த மாவட்டத்தை செஞ்சு அவங்களாவது இதுக்காக ஒரு செவி சாய்ச்சி எங்களுக்கான தொழில் சார்ந்த விஷயங்களை செஞ்சு கொடுப்பாங்கன்னு நம்புறோம்.
இது சம்பந்தமா கனிமொழிக்கு நாலேஜ் இருக்கு, அவங்க கவனத்தில் இருக்கிறாங்க.
இருக்கு, கவனத்துல இருக்கோம். அதனால அந்த அந்த அவங்களுடைய தொகுதியிலே செய்யலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். நன்றி, வணக்கம்.